Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருஷம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்பி மற்றும் டிஆர்பி எக்ஸாம் வந்துடும். ஸோ இந்த எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா உங்ககிட்ட வந்துட்டு டிசிஎம் இல்லை ஹெச்டிசிஎம் கோர்ஸ் படித்து முடிச்சவங்களா இருக்கணும், இல்லை படிச்சுட்டு இருக்கிறவங்களா இருக்கணும். ஸோ இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களால மட்டும்தான் கோஆப்ரேட்டிவ் கண்டக்ட் பண்ணக்கூடிய எஸ்ஆர்பி மற்றும் டிஆர்பி எக்ஸாம் எழுத முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசிஎம் மற்றும் ஹெச்டிசிஎம் கிளாஸஸ் வந்து ஆல்ரெடி வந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்குது. ஸோ இதுக்கு நடுவில் இன்னொரு டைம் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்டிசிஎம் கோர்ஸ் வந்துட்டு ஆஃபர் பண்ணியிருக்கிறாங்க. எங்கே இருந்துன்னா மதுரையில் இருந்துட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கிலீஷ் மீடியத்துக்கு தான் இது நல்லாவே தெரியும். Twenty three nine two thousand twenty four to three zero zero five two thousand twenty five, அதாவது நெக்ஸ்ட் இயர் வந்து மே வரையும் இந்த கோர்ஸ் நடக்க போகுது. ஸோ இதோட டீட்டெயிலை வந்து ஷார்ட்டாக பார்த்துடலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா complete detail. Duration of the program வந்து thirty six weeks, starting from twenty three September to thirty May two thousand twenty five வரையும். கோர்ஸ் மோடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் ரெகுலர் கோர்ஸ் தான். மீடியம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு. ஸோ இங்கிலீஷ் மீடியத்தில் மட்டும்தான் வந்து இந்த கிளாஸே வந்து அவங்க கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதோட லிமிட்டேஷன் என்னென்னு பாருங்கள். Graduation in any discipline from recognised university. Second வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே இருக்கக்கூடாது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ரெஸ்ட்ரிக்ஷன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரப்போகிற கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு. இதை வந்து யார் யாரெல்லாம் வந்து ஹெச்டிசிஎம்னு அப்ளை பண்ணலையோ இதை வந்து நீங்கள் டெஃபினட்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு செமஸ்டர். ஸோ ஒவ்வொரு செமஸ்டருக்கும் என்ன மாதிரி சிலபஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃபோட லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் கிளாஸஸ் ஆல்ரெடி சொல்லியாச்சு. கிளாஸ் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா டென் ஏஎம்லேருந்து ஃபைவ் பிஎம் வரை இருக்கும். ரெகுலராக Saturday, Sunday and government holidays வந்து லீவ் தான். கம்பல்சரி எயிட்டி பர்சன்டேஜ் வந்து உங்ககிட்ட அட்டண்டன்ஸ் இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் வந்து உங்களை எக்ஸாம் எழுத அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து பாருங்கள், twenty five thousand plus eighteen percentage G S T non refundable அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இதை நீங்கள் கட்டாயம் பார்த்துக்கணும். இதை கெப்பாசிட்டி ஆஃப் the program வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பேர் தான் இருக்க முடியும். ஸோ ஐம்பது பேருக்கு மேலே போனீங்க அப்படின்னா என்ன நடக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கட்டாயம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து limited hostel facilities are available only for women கேண்டிடேட்ஸ்க்கு தான். ஸோ லிமிட்டடான ஒரு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் நான் சொன்னது. The approved capacity of the program is fifty. If more number of applications are received, an entrance exam will be conducted அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்ட்ரன்ஸ் எக்ஸாமோட டேட் கூட கொடுத்துருக்காங்க பாருங்கள், பதினஞ்சு ஒன்பது two thousand twenty four Sunday, two hours exam இருக்கும். நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் இருக்கும். அப்ஜெக்டிவ் டைப்ஸ் தான் இருக்கும். ஸோ இதோட ஏரியா, அதாவது எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னா general knowledge, general English, aptitude, test of reasoning அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கேட்டகரியில் தான் உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இதை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பது பேருக்கும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க தான் வந்து இந்த ஹெச்டிசிஎம்க்கு எலிஜிபிள். இப்போ ஐம்பது கீழே தான் இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்க மாட்டாங்க.
ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டேட்டு. இதை ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா last date for submission of application வந்துட்டு செப்டம்பர் பதிமூணு ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே நீங்கள் முடிச்சிருக்கணும். என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் பத்தரைக்கு வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, பன்னெண்டரைக்கு முடிச்சிருவாங்க. ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க டூ ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அட்மிஷன் டு the program வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்பது to twenty zero nine. So அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி மூணாந்தேதி வந்து டெஃபினட்டாக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து தான் டெஃபினட்டாக வந்து நமக்கு வந்துட்டு எக்ஸாம் வரும். அதாவது SRB மற்றும் DCCB எக்ஸாம் கட்டாயம் வரும். அதுக்கு முன்னாடி டெஃபினட்டாக நோட்டிஃபிகேஷன் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த HDCM course யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணுறீங்களோ நீங்கள் வந்து டெஃபினட்டாக வந்துட்டு வரப்போகிற SRB மற்றும் டிஆர்பி எக்ஸாம் எழுதுறதுக்கு நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எலிஜிபிள் தான். ஸோ இந்த கோர்ஸை யார் யாரெல்லாம் யூட்டிலைஸ் பண்ண நினைக்கிறீங்களோ டெஃபினட்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதேனும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். Thank you.